இரண்டு பிரம்மாண்ட படங்களின் வசூலை முறியடிக்கப் போகும் pushpa 2. அமீர்கானை allu arjun ஓவர்டேக் பண்ணுவாரா? இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் allu arjun நடிப்பில் டிசம்பர் 5ஆம் தேதி அனைத்து திரையரங்களிலும் pushpa 2 வெளிவந்தது. இப்படம் ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு முதல் பாகமாக வெளிவந்த நிலையில் அனைவருடைய கவனத்தையும் பெற்று அதிக வசூலை குவித்தது. அதனால் இதைவிட இன்னும் டபுள் மடங்கு பெயரெடுத்து வசூல் அளவிலும் சாதனை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு விஷயங்களிலும் அதிக மெனக்கெடு எடுத்து இருக்கிறார்கள். அதனுடைய வெற்றியாக தான் தற்போது வெளிவந்த pushpa 2 எதிர்பார்க்காத அளவிற்கு 1508 கோடி லாபத்தை பெற்றிருக்கிறது. ஆனால் பட்ஜெட் 400 முதல் 500 கோடி வரைதான். ஆனால் கிடைத்த லாபமோ பெருசு. அது மட்டுமில்லாமல் தற்போது அல்லு அர்ஜுனவின் மதிப்பும் மார்க்கெட் ரேட்டும் அதிகரித்துவிட்டது என்றே சொல்லலாம். அதுவும் சும்மா இல்ல, கிட்டத்தட்ட 4 வருடமாக இப்படி ஒரு வரவேற்பை கொடுப்பதற்காக அல்லு அர்ஜுனா போராடியிருக்கிறார். இடையில் எந்த படத்திலும் கமிட் ஆகாமல் முழுக்க முழுக்க புஷ்பாவின் இரண்டாம் பாகத்தில் அவரை மெருகேற்றிக் கொடுத்திருக்கிறார். பொதுவாக இரண்டாம் பாகம் என்றாலே ஒன்று நல்லா இருக்கும், இல்லையென்றால் மொத்தமாக நெகட்டிவ் ஆகஸ்ட் பெயர் வாங்கிவிடும். அப்படி எத்தனையோ படங்கள் இரண்டாம் பாகங்கள் வந்து சொதப்பிய நிலையில் pushpa 2 அதையெல்லாம் தவிடுபொடியாக்கிவிட்டது. அந்த வகையில் எப்பொழுதும் பார்க்கக்கூடிய படமாகவும் அதிக வசூல் செய்த படமாகவும் இரண்டு படங்கள் தற்போது வரை இந்திய படமாக பெயரெடுத்து இருக்கிறது. அதில் ஒன்று 2016ஆம் ஆண்டு இயக்குனர் நிதிஷ் திவாரி இயக்கத்தில் அமீர்கான் நடிப்பில் வெளிவந்த தங்கல். இப்படம் வெறும் 70 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் உலகளவில் சுமார் 2500 கோடி வசூலை பெற்று சாதனை படைத்த படமாக இப்பொழுது வரை பெயர் எடுத்து இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பிரபாஸ் நடிப்பில் வெளிவந்த பாகுபலி 2 படமும் 250 கோடியில் எடுக்கப்பட்டு 1800 கோடிக்கு மேல் வசூலை அடைந்திருக்கிறது. அந்த வகையில் அதிக வசூலை அடைந்த மூன்றாவது படமாக தற்போது pushpa 2 இடம் பிடித்திருக்கிறது. அதே மாதிரி இன்னும் போக போக pushpa 2 அதிக வசூலை பெற்று அமீர்கானை ஓவர்டேக் பண்ணிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் pushpa 2 வெளிவந்து 2 வாரங்கள் ஆன நிலையில் 1500 கோடி லாபத்தை பெற்றிருக்கிறது என்றால் இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயம் இதைவிட வசூலை அதிகரித்துவிடும். புஷ்பா 3க்கு ராஷ்மிகா லவ்வருக்கு தூண்டில் போட்ட படக்குழு. அல்லு அர்ஜுனாவுக்கு ரவுடியாக போகும் வில்லன். படம் வெளியான முதல் நாளிலே பல சர்ச்சைகளை அல்லு அர்ஜுனா சந்தித்து வருகிறார். இருந்தபோதிலும் இப்படத்தின் வெற்றியை கொண்டாடி புஷ்பா 3 பாகத்திற்கான வேலைகளையும் துவங்கிவிட்டார்கள். அந்த வகையில் pushpa 2 கிளைமாக்ஸில் யார் கொண்டு வைத்தார்கள் என்ற விஷயம் மர்மமாக வைக்கப்பட்ட நிலையில் அதை காட்டும் விதமாக புஷ்பா 3 பாகத்தில் இன்னொரு முக்கியமான ஸ்டாரை கொண்டு வரப்போகிறார்கள். அவர் யார் என்றால் டோலிவுட்டின் ஹீரோ இளசுகளின் மனதை கொள்ளை அடித்த விஜய் தேவரகொண்டாதான். இவர் ராஸ்மிகாவின் லவராக இருந்தாலும் புஷ்பா 3 பாகத்தில் அல்லு அர்ஜுனாவுக்கு வில்லனாக வரப்போகிறார். அதற்காக மொத்த படக்குழுவும் விஜய் தேவரகொண்டாவிடம் பேச்சுவார்த்தை வைத்திருக்கிறார்கள்.
அவருக்கும் இப்படத்தின் வெற்றியில் பங்கு கொள்ளும் விதமாகவும் ராஷ்மிகாவிற்காகவும் ஓகே சொல்லுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே புஷ்பா படம் மாபெரும் இண்டஸ்ட்ரியல் ஹிட் அடித்துவிட்டது. இதனை இன்னும் பிரம்மாண்டமாக ஆக்குவதற்கு புஷ்பா 3 பாகத்தில் அல்லு அர்ஜுனா, விஜய் தேவரகொண்டா மற்றும் ராஷ்மிகாவுடன் சம்பவத்தை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். ஏற்கனவே இந்த ஆண்டு வெளியான படங்களிலே அதிக வசூலை அடைந்தது pushpa 2 தான். அது மட்டுமில்லாமல் பிரம்மாண்ட படங்களாக வெளிவந்த பாகுபலி மற்றும் கேஜி படங்களின் வசூலையும் ஓவர்டேக் பண்ணும் அளவிற்கு வெற்றியை பெற்றுவிட்டது. இதனால் அடுத்த பாகத்தில் இரட்டிப்பு லாபத்தை பெறுவதற்கு மொத்த டீமும் முயற்சி எடுத்து வருகிறார்கள்.